நீலாம் செத்து போனா நான் தான் உன்னை குளிப்பாட்டுவேன், நான் தான் உன்னை தூக்கி போடுவேன்.
நீ செய்யுமா சாமி, எனக்கு ஒருத்தருமே இல்லை. நீங்கள் செஞ்சு குளிப்பாட்டி தூக்கி கொண்டு போட்டுருங்க.
சரி, சொத்தை மட்டும் எனக்கு கொடுத்துரு.
போடு.
ஒரு மயிரும் போட்டிருக்க மாட்டியே, காதுல ஒரே ஒரு தோடு மட்டும் தான் போட்டிருக்கவ.
என்ன நல்லா பிடிக்கும்.
அத
அஞ்சு பிடி 6 பிடினா கொஞ்சோண்டு போடலாம்.
என் பேர பிறந்த நாளுக்கு 4 சிப்பு அரிசி போட போறேன்.
போடு.
பிரியாணி எல்லாமே மட்டன் பிரியாணி போட போறேன்.
ம். நீங்கள்
அடி ஏன்டியே தட்டி விட்டுட்டு கிடக்குற? வந்து அரினா அரிக்க மாட்டேங்கிற. அப்ப என்னமோ
நான் என்ன நீ கோளாறு கூடாது போ.
மயிர சொல்றாங்க.
அவர் நான் கலைக்கிறோ.
அங்க பாரு, சேலை துணியை சிலுக்காட்டம் கட்டிக்கிட்டு என்னமோ பீத்தர சிரிக்காட்டம் அலையிறா பாரு, துணிமணியை கட்டிக்கிட்டு.
அதான்
அம்மாய காட்டுறி.
முடியலன்னா அப்படிதான் நீ வயசான காலத்துக்கு.
ஆ
நானாலும் தேவனா திறமை கூப்பிட்டு உன் தங்கச்சியை குளிக்க சொல்லுங்கிறேன். நானாலும் ஒரு நேரம் முடியலனாலும் ஒரு நேரம் சுத்தமாக இருக்கும்.
இவன் வாரத்துக்கு ஒரு நாள் தான் குளிப்பியா?
ஆமாம், ஓ முடியல என்ன பண்ணுறது? இருந்தால் வேலையை வாங்குறேன். அதுக்கப்புறம் நம்ம நடக்க கூட சத்து இல்லாமல்
பிச்சுக்காத உடம்பு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட ஒத்துக்கலாம்.
ஆமாந்தா, அம்மனியாவா கூட டெய்லியும் குளிக்குது.
அம்மணியம்மா எங்கே வேலை செய்யுது? ஒரு நேரம் கொஞ்சமாக
ஏன்னா உங்கள் அம்மாயை விட நான் வயசில் கூட.
ஆ
எனக்கு 80, அதுக்கு 70 தான்.
அது என்ன வேலை செய்யுது?
ஆ
அதை விட 10 வருஷத்துக்கு கூட. நான் கஞ்சி காய்ச்சி குடிச்சிக்கிட்டு ஏன்னா விளக்கிட்டு கிடக்கேன்.
ஆ
அதெல்லாம் அந்த முடிச்சு வேலையை
இது ஊற வைக்கணுமாம்மா?
அப்பாடி இஞ்சி பூண்டை உரி பாப்பா.
இஞ்சி, அதான் இஞ்சி எங்க அதில் இருக்கா பாரு.
இஞ்சி இஞ்சி என்ன இவன் இம்முட்டு மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கிறியா?
இஞ்சி
இஞ்சி எங்கடி இத்தனோண்டு வாங்கிட்டு வந்திருக்கிறேன் அவன்?
நீ முத அவுத்து கொட்டு.
அவுத்து கொட்டினா என்ன விஷம் முடிச்சு பிடிச்சி போட்டு வச்சிருக்கிறேன்.
ஏன் கத்தியில அரை, இப்போ நான் அதை அளவு போட்டி போகுதா?
ஆ
இதென்ன வெங்காயம் பூரா அழுகுன வெங்காயமா இருக்கு.
தெரியலையே, எல்லாம் கழுவிட்டு போடுங்க. இது என்னது?
4 பீஸ் இருக்கா? பத்தாது அஞ்சு.
ஓ
பத்தாது அஞ்சு. இந்த 4 பீஸு போதும்.
போதும் போதும்.
போல இருக்குது, நீ பாரு.
ஆனால் ஓ
போதுமா, நிறைய தான் இருக்குது.
இஞ்சி பூண்டு யார் வாங்கிட்டு வந்தா?
நல்ல பூண்டா வாங்கிட்டு வந்திருக்கேன், நல்ல பூண்டு. இங்கே ஏய் நெய் என்ன அந்த நெய்யும் சேர்த்து ஊற்றிக்கலாமா? ஆ நீ தான் சொல்லிவிட்டியா நெய் இத்துணுண்டு டப்பா வாங்கிட்டு வான்னு சொல்லி?
நான் 1 லிட்டர் வாங்கிட்டு வர சொன்னேன் நெய். எண்ணெய் கூட பாரு.
நான் சரி அவன் கூசி கூசிட்டு நிற்கிறான்ட்டு தான் நான் வந்து ஒரு அரை லிட்டரா வாங்கிட்டு வாடா அப்படின்னு அவன் கால் லிட்ரு வாங்கிட்டு வந்திருக்கேன் தம்பி.
அது எவ்வளோவா? 300 ரூபாயா?
கால் லிட்ரு 300 ரூபாயா?
என்ன?
ஆமாம்,
அடி பாவியலா.
அது மட்டும் 1000 ரூபாயா சொன்னா? ஒரு 2 லிட்டரு எண்ணெய், இந்த இது ஆமாம், மசாலா தூள், இது ஃபுல்லாகவே.
இதுமா காரமாக இருக்கும் போல மிளவா. ஓ நல்லா பொடி மிளவா, செம்ம காரமாக இருக்கும் போல. இந்தா தட்டாடு தட்டாடு அந்த தட்டாடு. எங்கள் பெரியப்பாவுக்கு அமுனியவா, எங்கள் பெரியப்பாவுக்கு நினைவு நாள்.
ஆ ஆ
அதனால மருமகன் என்ன பண்ணியிருக்காப்புல, சோறாக்கி அவங்க ஊரில் எல்லாத்துக்கும் போடுறாப்புல.
ஆ ஆ ஆ
அதுக்காக என்னை அக்கா செய்யுக்கா அப்படின்னு செய்ய சொல்கிறான்.
ஆ ஆ.
நம்மளுக்கெல்லாம் கிடையாதா?
ஓ, நம்மளுக்கு எப்படி இல்லாம இருக்குமா?
நம்மளுக்கெல்லாம் கிடையாதா சார்? ஆமாம், எனக்கு கொஞ்சம் கொடுத்துருங்க.
உனக்கா
இந்த இவ்வளோ இதுலையும் கொடுத்தா போதும். தட்டெல்லாம் நீங்கள் இதில் அரை இது கொடுத்தா போதும்.
என்ன இது கொடுக்கணும்?
இந்த சாப்பாடு
சோறு வேணுமா?
ஏ மீசோக்காரங்க வராங்க.
சாப்பாடு ஆ
மீசோக்காரங்களா?
அதுவும் மீசோ தானே.
ஃப்ளிப்கார்டு.
யார் நீ போட்டியா? யார் தம்பி? என்னையா வந்திருக்குது?
அம்மாட்ட அங்கெல்லாம் வரக்கூடாது.
இந்த வரையா. ஏம்மா வெங்காயம் உரிக்கிறப்ப இந்த இது இருக்குல்ல, இங்க பாரு நல்லா இந்த இதை நல்லா அப்படி குடஞ்சி விட்டு இப்படி அறு.
அறுத்துட்டு தான் போடுறேன்.
என்ன
சரோசா வீட்டுக்கு வந்தே கொழுந்தனார் தான் இருந்தாரு.
ஏக்கா?
அப்பாவுக்கு நினைவு நாள்னால அன்னதானம் போறதுக்காக சாப்பாடு செய்யலான்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ஆ சரிக்கா.
சொன்னாரா இல்லையா கொழுந்தனாரு?
சொன்னாங்க, வந்தாங்க நினைவு நாளா அப்படின்னாங்க. என்ன அப்படின்னு தெரியல, நீ போய் கேட்டுக்க.
ஆ ஆ அதான் சாப்பாடு செய்ய தான் வர சொன்னேன்.
நினைவு நாள்னு சொன்னாங்க.
வேலைக்கு போறியா?
வர்றது அறியுங்களா?
ஆ வா சத்தனா உட்காந்து அரிஞ்சு போ.
பாவம்.
சொல்லு, நாளைக்கு வரேன்னு.
சாப்பிட்டியா இல்லையா?
சாப்பிட்டு போகிறேன் சொல்லியா நாளைக்கு வரேன்னு.
ஏன் நான் போறேன்னா போ. அதான் இது மட்டும் தான் போ. போறேன்னா போ. தக்காளி மட்டும் தான் அரியணும். கிளம்பிட்டியா இல்லை என்ன ஒரு மணி நேரம் இருக்கா?
இப்போ நான் முதல்ல அந்த போக போகிற மணி ஆயிடுச்சு.
சரி சரி, அவ்வளோதான்.
ஏன் கொடுத்து அறியறேன்னு அறியறேன்.
10 கிலோ தக்காளி தான். ஏன் வெங்காயம் அரிஞ்சாச்சு.
இந்த இது அப்படியே புடி பாப்பா. நான் சித்தியை காமி, சித்தி பேசிட்டு இருக்க காமி.
நீ
நீங்க
மொதவே நான் வந்து பார்த்தேன். நீ சாப்பிடாம இருக்க.
போனை எடுத்துட்டு போனியா?
நாங்கள் போகிறத சொல்லியிருக்கிறாரு.
உனக்கெல்லாம் அறிவு இல்லை. எங்கடா வச்சிருக்கிற போனை?
அதான் டீ வாங்க போயிட்டியாம்ல.
பெட்டில்.
ஆ?
ஆமாம்.
நான் வந்து கேட்டேன்,
பெட்டிலம்மா.
எந்த பெட்டில?
டீ வாங்க போயிட்டாங்க அப்படின்னு
ஏன் இங்கே அப்பா பெட்டில்.
பெட்டில வச்சிருக்கேன்னு.
அதனால
அப்பா பெட்டில்.
சரி, இப்போ சாயங்காலம் நீ கொழுந்தனார் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வா. அங்கே கோயிலுக்கு வா.
சரி, அங்கே கோயில் இது பார்த்தீங்களா?
ஆ அங்கே ஓந்தாம்பட்டியில்.
இங்கேங்களா?
ஆ அங்கே அம்மா வீட்டில்.
சரி, இது மட்டும் தான் அறிகிறதா?
ஆ அவ்வளோதான்யா.
ஏம்மா பைத்தியம் பிடிச்சிருச்சா உங்களுக்குலாம் செல்லு நோண்டாம?
இங்கே செஞ்சு அங்கே கொண்டு போகலாம்யா.
இந்த செல்லு தான் வந்து ஹேங் ஆகுதுன்னு தெரியுதுல, அப்புறம் என்னத்துக்குள்ள நீங்களாம் வந்து சும்மா சும்மா போன் எடுக்கிற?
ஆ
உனக்கெல்லாம் அறிவே இல்லை
இப்போ சீக்கிரம் வா.
ஆ சரிக்கா.
உனக்கு.
6 மணிக்கு வருவியா?
ஆ 6 மணிக்கு.
6 மணிக்கெலாம் வந்துடு. அங்கே 6 மணிக்கெலாம் போயிடுவோம். வண்டியில் வந்துரு. ஆ சூடு தாங்காம கீழே போட்டுருவாங்க.
ஆ கீழே போட்டாங்க.
அதான் பாக்கு தட்டு வாங்க.
மொதல் என்னம்மா வந்துச்சு?
சாணம் 6 கிலோ வெங்காயம் போதும்ல?
ஓ,
6 கிலோ வெங்காயம் போதும்ல?
ஒரு சிப்பா, ஒரு சிப்பா போதும் போதும்.
ஆ அது சரோசா லீவ் போடுறேங்குது. சரி தக்காளி மட்டும் தானே அரியணும்.
வேணாமா, நம்மளே அரிஞ்சிக்கலாம். எவ்வளோ நேரம் ஆக போகுது?
எவ்வளோ நேரம் தெரியல, ஒரு 5 நிமிஷம் அரைஞ்சிடலாம் தக்காளி.
எவ்வளோ நேரம் ஆக போகுது? அதான் நீ உரிக்கிற இந்த அந்த கத்தியில் அந்த அந்த இன்னொரு இதில் இது பண்ணிக்க. எவ்வளோ நேரம் ஆக போகுது? என்ன பெரிய கம்ப சூத்திரமா? ஒரு மூட்டை ஒரு சிப்பம் அரிசி செய்கிறதுக்கு இதுக்கு 7 ஆள் 16 ஆள் வச்சுக்கணுமா?
சித்தி, பாத்திரம் எப்போ எடுத்துட்டு வருவீங்க?
இந்த அவ்வளோதான். ராஜன் வந்தான்னா கோயிலில் இருக்கிற நான் எடுத்துட சொல்ல.
இப்போ மீன் கடை பற்ற வைக்கிறாங்க.
இதெல்லாம் அரிஞ்சு முடிச்ச மாதிரினா சட்டியும் அடுப்பும் எடுத்துட்டு வந்தா வேலை முடிச்சு. ஒத்த அடுப்பு.
அடுப்பு தான் இங்க இருக்கேப்பா.
ஏ அது தாங்காது. ஏன் அந்த ஒரு சிப்பத்துக்கு அந்த சட்டி அந்த அடுப்பு வச்சுன்னா தாங்காது, புட்டு புட்டு போயிடும்.
ஆ
அந்த ஒத்த அடுப்பு கலாவட்டில் பெருசாக
வெங்காயம் அரியறது என்ன திறந்து போய் பார்த்துட்டு உட்காந்துருக்குற? போஸ்ட் காட்டுறத பாரு. நீலாம் செத்து போனா நான் தான் உன்னை குளிப்பாட்டுவேன், நான் தான் உன்னை தூக்கி போடுவேன்.
நீங்கள் செய்யுமா சாமி, எனக்கு ஒருத்தருமே இல்லை. நீங்கள் செஞ்சு பிற்பாடு தூக்கி கொண்டு போட்டுருங்க.
சரி, சொத்தை மட்டும் எனக்கு கொடுத்துரு.
போடு.
ஒரு மயிரும் போட்டிருக்க மாட்டியே.
ஏன்னா
காதுல ஒரே ஒரு தோடு மட்டும் தான் போட்டிருக்கவ.
அது நல்லா பிடுங்கிட்டாங்க,
அந்த தோட்டுக்காக நான் வந்து பண்ண முடியுமாவா?
நல்லா பிடுங்கிட்டாங்களே, நான் என்ன பண்ணட்டும்?
அப்ப எனக்கு நான் தான் எல்லாம் செய்யறனே, அப்ப எனக்கு என்னத்த கொடுப்ப?
அவங்க நல்லா வாங்கிட்டாங்களே நல்லா.
பூண்டு நல்லா பூண்டாட்டு இருக்கு.
ம். ஒரு மூட்டை இருக்குன்னா இவ்வளோ போடணும்.
ஓ
ஒரு மூட்டை ஒரு சிப்பத்துக்குன்னா இவ்வளோ போடணும்.
ஆமா ஆமா,
கொஞ்சோண்டு சோறு ஒரு பையன் பண்ணலாம். 5 படி 6 படினா கொஞ்சோண்டு போடலாம். இது ஒரு
என் பேரன் பிறந்த நாளுக்கு 4 சிப்பு அரிசி போட போறேன்.
போடு.
பிரியாணி எல்லாமே மட்டன் பிரியாணி போட போறேன்.
ம். நீ மட்டன்லாம் நான்
இதில் 10 பாக்கெட் காளான் வாங்கியிருந்தா சூப்பராக இருந்திருக்கும்.
ஆ.
ஆனால் இங்கே காளான் கிடைக்காது. ஆ.
இந்த பிரியாணி போட்டு ஆக்கி தூக்கிட்டு வந்து இங்கே கொடுத்தா நல்லா.